இந்தியாவில் இவ்வளோ அட்ராசிட்டிஸ் நடக்குது, காஸ்ட் பேஸ்ட் நடக்கக்கூடிய என்ன, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வந்துட்டு அடிக்கிறது, கொல்றது, மலத்தை வந்துட்டு வாயில திணிக்கிறது, சிறுநீரை வந்து கழிக்கிறது, கையை வெட்டுறதுங்கிறது, இந்த மாதிரி இன்ஹியூமன் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா? இதை செய்யக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனல் கில்லர் செய்கிறான், இல்லை ஒரு பணம் வாங்கி செய்யக்கூடிய ஒரு கூலி செய்கிறான்னா அவன் ஏதோ பொழப்புக்காக செய்கிறான்னு வச்சுக்கலாங்களா. ஆனால் ஒரு சோகால் நார்மல் பர்சன் இதை ஏன் பண்ணுறான்? அவனுக்கு ஏன் குற்ற உணர்வு வர மாட்டேங்குது? ஏன்னா அவனுக்கு ஒரு பிலாசபிக்கல் ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கு. இவெல்லாம் நம்மளுக்கு கீழே இருக்க வந்தான்டா, இவன் எப்படி இப்படி பேசலாம், வண்டி ஓட்டுனதுக்கு கையை ஏன் வெட்டுறதுங்க, எனக்கு முன்னாடி பாரு இவன் வண்டி ஓட்டுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு அந்த மனநிலை இருக்குங்களா? அதுதான் பெரிய பிரச்சனை வந்து. அப்ப இந்த உளவியல் வந்து எங்க இருந்து வருது அப்படின்னா, உங்களுக்கு அந்த ஆரிய கலாச்சாரம் தரக்கூடிய விஷயம், சனாதன தர்மம் தரக்கூடிய ஒரு பிலாசபிக்கல் ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கு. அந்த பிலாசபிக்கல் ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லுது, நீ இப்படித்தான், அவன் அப்படித்தான், அதை வந்து உள்வாங்கிக்கோ, இதுதான் அவன் படைக்கப்பட்டது, இதுதான் அவன் தலையில் எழுதப்பட்டது, இறைவனுடைய படைப்புல அது வந்துட்டு இப்படித்தான் இருக்கும், அடுத்த ஜென்மத்தில் இதுக்கான அவன் தீர்வு காணும், இந்த ஜென்மத்தில் அவன் இப்படிதான் இருந்து வேலை செஞ்சாகணும். மறுஜென்மத்து கோட்பாட்டை நம்பிக்கை இந்த மறுஜென்மம் அப்படிங்கும் போது பாவம் புண்ணியம் அப்படிங்கும் போது நீ வந்து இப்படி பிறந்திருக்க பாவத்தின் அடிப்படையில் இப்படி பண்ணிருக்கனா, போன ஜென்மம் நீ செஞ்ச பாவம், அப்ப நீ இப்படி தாண்டா இருக்கணும், ஏன் நீ வந்து இப்படி பண்ண மாட்டேங்கிறேன்னு நினைக்கிறான் அவன். நான் செய்யறது எல்லாமே நியாயமானதுன்னு நினைக்கிறான். ஏன்னா கடவுளே என் பக்கம்னு அவன் நம்புறான்.